உச்ச நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு தீர்ப்பு என்பது வெளிவந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு ஏற்கனவே இருந்த நடைமுறைக்கு மாறாக அந்த பகுதியில் மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் கருத்தில் கொண்டு இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்க மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நாங்கள் ஒரு மனு என்பது கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரும் அரசு உடனடியாக மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறார். நீதிமன்றத்துடைய உத்தரவு என்னவோ அதை நாங்கள் வந்து அமல்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நாம வந்து ஏற்கனவே 1984ல இருந்து ஒரு 40 ஆண்டு காலம் பள்ளி அந்த கோவில் நிர்வாகமும் தர்காவும் இணைந்து பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறும் இல்லாத வகையில் அந்த வழிபாடு முறை என்பது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அவற்றை மாற்றுவதோ அந்த பகுதியில் ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்தும் என்கிற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டதனுடைய விளைவாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பாதுகாப்பு வழங்குவதற்கும் உரிய இடத்தில் அந்த தீபம் ஏற்றுவதற்கான ஒரு வழிகாட்டுதல் என்பது இந்து அறநிலையத்துறை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பாக மனு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக உங்க மனுவை பரிசீலிக்கிறோம், கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். அரசுடைய வழிகாட்டுதல் படி நாங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை நாளைக்கு நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
தடை மீறி
அப்பீல் போறேன்னு சொல்லியிருக்காங்க.
தடையெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இல்ல
தடை மீறி அங்க மேல போறதா இருந்தா அவங்க
அது அரசு பார்த்து கவர்மெண்ட் பார்த்துக்கிறோம், கலெக்டர் பார்த்துக்கிடுவாரு. அது நம்ம வந்து அதை செய்ய முடியாது.
அவங்கள பொறுத்த மட்டும் வந்து தீபம் என்பது ஏற்கனவே வந்து பிள்ளையார் கோவில், உச்சி பிள்ளையார் கோவில் அருகில் இருக்கக்கூடிய தூண்ல தான் ஏத்துனாங்க. அதுதான் இந்து நம்முடைய முருகன் கோவிலுடைய அங்க இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை தான் இதுதான் பொருத்தமான இடம் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க முடிவு பண்ணி கடந்த 40 ஆண்டு காலமாக அதை செய்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து இவங்க உச்சியில ஏத்தணும்னு சொல்றாங்க. ஆனா நீதி அரசரே நேற்று வந்து சிறுபிள்ளைத்தனமாக வார்த்தையில பேசியிருப்பதாக நான் தனிப்பட்ட முறையில் உணர்கிறேன். ஏன்னா வீடுகளில் தீபம் ஏற்றுகிற பொழுது ஒரு இடத்தில் மட்டும் வைப்பதில்லை, வீடு முழுவதும் நம்ம தீபம் ஏற்றுகிறோம். அதே போல மலையில எங்க வேணாலும் ஏத்திக்கலாங்கிற மாதிரி அவர் வந்து இது ஒரு தீர்ப்பு என்பதை கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு 50-60 ஆண்டு காலமாக அந்த பகுதியில ஒரு பிரச்சனை இல்லாம நடந்துகிட்டு இருந்த ஒரு நிகழ்வு. இப்போ அந்த மக்கள் ஒற்றுமையை விரும்பாத சில சக்திகள் அங்க வந்து இது போன்ற ஒரு பிரச்சனைகளை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அரசு தான் அதுல கூடுதல் கவனம் என்பது செலுத்தி அந்த பகுதி மக்களுடைய அமைதிக்கு வந்து இவங்க வந்து ஒரு வழிவகை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக கேட்டுக்கிறோம். மாவட்ட ஆட்சியரும் வந்து பொருத்தமான பதில் என்பது சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து அந்த பகுதியில் ஒரு பதட்டமற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்க. எவ்வித பிரச்சனையுமின்றி அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் விளக்கேற்றுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
தீர்ப்புல வந்து அந்த கோயிலோட உரிமை, அதாவது ரைட் டு மென்ஷன் பண்ணிருக்காங்க தீர்ப்புல.
இல்ல, அவங்க தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இடங்கள் சம்பந்தமான வழிகள் சம்பந்தமாக, தர்கா இருக்கக்கூடிய இடங்கள் சம்பந்தமாக கருத்துக்கள் என்பது வருகிற பொழுது தர்காவிலிருந்து 15 மீட்டர் தொலைவில் அவற்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கான உரிமை இந்து அறநிலையத்துறைக்கு வழங்கியிருக்கு.
இருக்கு சொல்றாங்க இல்லையா? அப்ப அவங்க அங்க வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இப்ப ஏற்கனவே இருக்கிற இடம் அவங்க தர்கா பக்கத்துல போகக்கூடாதுங்கிறதுக்காக தர்கால இருந்து 15 மீட்டர்னு சொல்லியிருக்கிறாங்க.
தீர்ப்புல சொல்லிருக்கா, தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்குல்லன்னு கேட்டு.
15 மீட்டர்ல அமைச்சுக்கிறதுக்கு யாருக்கும் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. இப்பவும் வழக்குக்கு போயிருக்கக்கூடிய நபர்களுக்கும் கோவில் நிர்வாகமோ தர்கா நிர்வாகமோ திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மற்ற யாரும் வந்து கிளைம் பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து யாரோ ஒருவர் மூலமாக இந்த தீர்ப்பு என்பது இன்னைக்கு வந்திருக்கு. 2 நீதிபதிகள் அடங்கிய தீர்ப்பு இருக்கக்கூடிய இந்த சூழலில் தனிநபருடைய மனுக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு வழிகாட்டுதல் என்பது கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு நீதியரசர் தனிநபருடைய அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு இப்படி ஒரு தீர்ப்பு என்பது வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்துங்கிற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எனவே நாம வந்து நமக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிற பொழுது அரசுடைய உதவியை தேட வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படுதுங்கிறதுனாலதான் மாவட்ட நிர்வாகத்திடம் வந்து உடனடியாக நாம நமக்கு இருக்கக்கூடிய கவலைகளை பகிர்ந்திருக்கிறோம். அவரும் உரிய முறையில் நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க.